வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல்: உர மானியமாக மில்லியன் ரூபாய். யாழில் இரட்டை குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்துள்ள துயரம், கொழும்பிற்கு உடற்கூற்று மாதிரிகள். மின்கட்டண குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். நுகேகொடை போராட்டம், உயர்தர மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நடவடிக்கை, போலீசார் எச்சரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ்நாட்டுக்கு பயணம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
இம்முறை பெரும்போகத்திற்காக நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் விவசாயிகளுக்கு உரமானியமாக நான்காயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அனைத்து விவசாயிகளுக்கும் தேவையான உரமானியங்களை வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யாழ் மாவட்டத்தில் நெற்பயிரில் இலைமடிச்சி கட்டி நோய் தாக்கம் உணரப்படும் நிலையில் விவசாயிகள் உரிய காலப்பகுதியில் அருகிலுள்ள விவசாய போதனா ஆசிரியர்களின் ஆலோசனைகளை பெறுமாறு வடக்கு மாகாண பிரதி விவசாய பணிப்பாளர் அஞ்சனா தேவி ஸ்ரீரங்கன் தெரிவித்துள்ளார். தற்போது மழை பெய்த பின் காற்றோடு சேர்ந்து குளிருடனான காலநிலை அதிகமாக நிலவுவதால் நெற்பயிரில் இலைமடிச்சி கட்டி நோய் தாக்கம் ஆரம்பித்துள்ளது. யாழ் மாவட்டத்தில் தென்மராட்சி பகுதிகளில் உள்ள வயல் நிலங்களில் குறித்த நோய் தாக்கம் அவதானிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய பகுதிகளிலும் நோய் தாக்கம் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் நிலவுகிறது. ஆகவே விவசாயிகள் குறித்த நோய் தாக்கத்தை ஆரம்பத்தில் கட்டுப்படுத்துவதற்கு அருகிலுள்ள விவசாய போதனாசிரியர்களில் அணுகி அவர்களின் ஆலோசனையை பெற்று கிருமிநாசினிகளை விசிறுமாறு அறிவுறுத்துகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். யாழில் பிறந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துள்ள நிலையில் மற்ற ஆண் குழந்தையும் உயிரிழந்துள்ளது. குறித்த துயரச் சம்பவம் நேற்று யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இளவாலை பகுதியைச் சேர்ந்த ஒன்பது மாத ஆண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னர் பிறந்த இந்த இரட்டை குழந்தைகளில் பெண் குழந்தை கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்துள்ளது. இந்நிலையில் ஆண் குழந்தைக்கு நேற்று அதிகாலை திடீரென வாந்தி ஏற்பட்டதை அடுத்து குழந்தை மயக்கமடைந்துள்ளது. உடனடியாக குழந்தை சங்கானை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கால் குறைக்க திட்டங்கள் வகுக்கப்படுவதாக அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக இன்று நாடாளுமன்றத்தில் இதனை கூறியுள்ளார். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பங்கு குறைக்க வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை அரசாங்கம் மாற்றவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எரிசக்தி அமைச்சின் செலவின தலைப்பு மீதான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தின் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் இன்று நடைபெறவிருக்கும் எதிர்க்கட்சிகளின் பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் அந்த பகுதியில் அமைந்துள்ள உயர்தர பரீட்சை மையங்களுக்கு இடையூறு விளைவிக்காமையை உறுதி செய்யுமாறு போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். நுகேகொடையில் உள்ள அனுலா வித்தியாலய, ஜெயின் ஜான்ஸ் கல்லூரி, ஜெயின் யோசேப் பெண்கள் பாடசாலை மற்றும் சமுத்ராதேவி பாலிகா வித்தியாலய உள்ளிட்ட பல பாடசாலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர அரசியல் அறிவியல் வினாத்தாளுக்கான தேர்வு மையங்களாக செயற்பட்டு வருகின்றன. எனவே தற்போது நடைபெற்று வரும் தேர்வை பாதிக்கக்கூடிய சத்தம், நெரிசல் அல்லது இடையூறுகளை தவிர்க்கும் வகையில் நிகழ்வை நடத்துமாறு பேரணி ஏற்பாட்டாளர்களுக்கு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் தேர்வு சூழலை பாதுகாக்கவும் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆகாமல் இருப்பதை உறுதி செய்யவும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக சென்னை நோக்கி புறப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி மைத்திரி விக்ரமசிங்கவும் இந்த பயணத்தில் அவருடன் இணைந்து கொண்டுள்ளார். அவர்கள் இன்று காலை எட்டு நாற்பது மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான ஜுவல் ஒன் டு ஒன்னில் இந்தியாவின் சென்னை நகரை நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்பதற்காகவே அவர்கள் இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு புறப்பட்டுள்ளார். இதன் காரணமாக இன்று கூட்டு எதிர்க்கட்சிகளால் நுகேகொடையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்ப்பு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கேற்க மாட்டார். எவ்வாறு இருப்பினும் பேரணி வெற்றிகரமாக இடம்பெறுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் தனது ஆசைகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினரின் திருமணத்தில் மேலும் பல முக்கிய இலங்கை அரசியல் பிரமுகர்களுடன் இந்திய அரசியல் முக்கியஸ்தர்களும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.